நாம் இந்த வீடியோவில் இன்று பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்வைரான்மெண்டல் சயின்ஸ். அதில் குறிப்பாக ஓசோன் டிப்ளஷன் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஓசோன் டிப்ளஷன் அதாவது குறைகிறது, மறுபடியும் ரெப்ளனிஷ் ஆகிறது. ஆனாலும் டிப்ளேஷன் ஆகாமல் அப்படியே இருக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். இந்த ஓசோன் லேயரானது ஸ்ட்ராட்டோஸ்பியர், அதாவது அடுக்கு மண்டலத்திலே அமைந்துள்ளது. டிராப்போஸ்பியருக்கு அடுத்த மண்டலத்திலே அமைந்துள்ளது. அது புற ஊதா கதிர்களை ஃபில்டர் செய்து பூமிக்கு அனுப்புகிறது. இந்த ஓசோன் லேயர் இல்லை என்றால் புற ஊதா கதிர்கள் நேரடியாக வந்து மனிதர்களுடைய உடம்பை தாக்கி பல வியாதிகளை உண்டாக்குகிறது. எனவே இந்த ஓசோன் லேயரை பாதுகாக்க வேண்டியது கடமையாகும். அந்த ஓசோன் லேயர் எவ்வாறு ஓட்டை விழுந்தது, அதை பாதுகாப்பது எப்படி என்பது இந்த தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். ஸோ ஓசோன் என்பது O3 என்று அதனுடைய அட்டாமிக் ஸ்ட்ரக்சரிலே சொல்லப்படுகிறது. O3 மூலக்கூறு என்பது O2 oxygen. இந்த ஆக்சிஜனானது ஃபோட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் உணவு தயாரிக்கிறது. பூமியிலிருந்து தண்ணீர் இழுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கொண்டு மற்றும் பச்சையும் சூரிய வெளிச்சம் ஆகியவற்றால் உணவு தயாரிக்கிறது. அப்பொழுது ஆக்சிஜன் வெளிப்படுகிறது. அந்த ஆக்சிஜன் தான் இந்த புவியில் வளிமண்டலத்திலே 20% இருக்கிறது. இந்த ஆக்சிஜன் மூலக்கூறுகள் சேர்ந்து அட்டாமிக் ஆக்சிஜனும் சேர்ந்து O3 ஆகிறது, ஓசோன் ஆகிறது. அந்த ஓசோன் மண்டலம் தான் அந்த ஸ்ட்ராட்டோஸ்பியரில் இருக்கிறது. ஸோ இந்த ஓசோன் ஒரு வாயு, இது வளிமண்டலத்திலே பரவி இருக்கிறது. அதன் கடல் மட்டத்திலிருந்து இது எங்கே இருக்கிறது என்றால் கடல் மட்டத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து 50 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சுமார் 40 கிலோமீட்டர் பரப்பளவிலே ஒரு வட்டமாக அமைந்து சூரியனிலிருந்து வருகின்ற புற ஊதா கதிர்களை இழுத்து கொண்டு பூமியில் உள்ள உயிரினங்களை பாதுகாக்கிறது. அடுத்ததாக பூமி 10 கிலோமீட்டர் இருந்து 50 கிலோமீட்டரிலே ஓசோன் லேயர் இருக்கிறது. இந்த ஓசோன் அடுக்கு சூரியனிலிருந்து வெளிப்படும் ஒரு புற ஊதா கதிர்களை உறிஞ்சிக் கொள்கிறது.
எனவே அந்த புற ஊதா கதிர்களிலிருந்து உயிர்களை பாதுகாக்கிறது. இந்த புற ஊதா கதிர்கள் தோலின் மீது பட்டால் கேன்சர் போன்ற வியாதிகள் உண்டாகும். எனவே அது அந்த புற ஊதா கதிர்கள் உறிஞ்சப்பட வேண்டும். அடுத்ததாக எவ்வாறு ஓசோன் உருவாகிறது, O3 என்பது எவ்வாறு உருவாகிறது என்று பார்க்கின்றோம். படியடுக்கு மண்டலத்தில் ஓசோன் வெளிச்ச ரசாயன எதிர்வினை மூலம் ஓசோன் உண்டாகிறது. Photo chemical reaction. ஆக்சிஜனானது O2 oxygen மூலக்கூறானது ஹை வோல்டேஜுடன் சேர்ந்து ஆக்சிஜன் அணுக்களாக மாறுகிறது. இந்த ஆக்சிஜன் அணுக்களானது ஆக்சிஜன் அணுக்களானது வினைபுரிந்து அணுக்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து O3 ஆகிறது, ஆக்சிஜன் மூலக்கூறாகிறது. இதில் M என்பது நைட்ரஜன், அது வினைபுரிவதில்லை. ஆக்சிஜன் அணுக்களும் ஆக்சிஜன் மூலக்கூறும் சேர்ந்து O3 ஆகிறது, அதாவது ஓசோன் ஆகிறது. இதுவே ஓசோன் எவ்வாறு உருவாகிறது என்ற தலைப்பின் கீழ் பார்க்கிறோம். ஆக்சிஜனானது அணுவாக மாறுகிறது ஹை வோல்டேஜின் பொழுது. அப்பொழுது அந்த அணு ஆக்சிஜன் மூலக்கூறு ஆக்சிஜன் வினைபுரிந்து, மூலக்கூறு ஆக்சிஜன் என்பது O2, அணு ஆக்சிஜன் என்பது O. இந்த மூலக்கூறு ஆக்சிஜனும் அணு ஆக்சிஜனும் சேர்ந்து O3 மாறுகிறது. அடுத்ததாக ஓசோன் அடுக்கு, அந்த ஓசோன் அடுக்கு டிப்ளேஷன் ஆகிறது. எவ்வாறு அது குறைகிறது அல்லது ஓட்டை விழுகிறது என்று பார்க்கிறோம். இது பொதுவாக மனிதர்களுடைய இயக்கத்தின் மனிதர்களுடைய செயலால் தான் இந்த ஓசோன் அடுக்கு வீணாகிறது அல்லது அதில் ஓட்டை விழுகிறது. முன்பெல்லாம் ஃப்ரிட்ஜு, ரெஃப்ரிஜிரேட்டர், ஏசி போன்றவைகளில் குளோரோ ஃப்ளூரோ கார்பனை பயன்படுத்தினார்கள். அந்த குளோரோ ஃப்ளூரோ கார்பன் விலை குறைவு, ரெண்டாவது வினை புரியாது, எனவே அதனுடைய விலையும் குறைவு, எனவே அதனை பயன்படுத்தினார்கள். அந்த குளோரோ ஃப்ளூரோ கார்பன் என்ன செய்கிறது என்றால், டிராப்போஸ்பியரிலிருந்து இந்த குளோரோ ஃப்ளூரோ கார்பன் ஸ்ட்ராட்டோஸ்பியருக்கு பரவி, ஸ்ட்ராட்டோஸ்பியர் என்பது 10 கிலோமீட்டர்லேருந்து 50 கிலோமீட்டர் உள்ள தூர வரை உடைய அதாவது கடல் மட்ட பரப்பிலிருந்து 10 கிலோமீட்டர்லேருந்து 40 கிலோமீட்டர் உள்ள ஸ்ட்ராட்டோஸ்பியருக்கு செல்கிறது குளோரோஃப்ளூரோ கார்பன். அந்த குளோரோ ஃப்ளூரோ கார்பன் இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் அந்த குளோரோஃப்ளூரோ கார்பனில் பட்டு அது ரியாக்டிவ் குளோரினாக மாறுகிறது. அல்ட்ரா வயலட் ரேஸ் குளோரோஃப்ளூரோ கார்பனிலே வினைபுரிந்து ரியாக்டிவ் குளோரின் ஆட்டமாக மாறுகிறது. அதாவது வினைபுரிகின்ற குளோரின் அணுக்களாக மாறுகிறது. இந்த வினைபுரிகின்ற குளோரின் அணுக்களானது ஸ்ட்ராட்டோஸ்பியருக்கு இதில் பரவுகிறது. மறுபடியும் இந்த குளோரின் ஆட்டமானது அணுக்களாக மாறின குளோரின் ஆட்டமானது மறுபடியும் குளோரினுடைய வினைபுரிந்து ஓசோனை ஓட்டை விழச் செய்கிறது. இந்த O3யை அப்சார்ப் செய்கிறது அல்லது அதனை அதில் ஓட்டை விழுகிறது. ஆகவே இதனுடைய வினை என்றால் குளோரோஃப்ளூரோ கார்பன் ஹை வோல்டேஜ் குளோரினாகவும், அதாவது குளோரின்னா வினை புரிகின்ற குளோரின் அட்டாமிக் குளோரினாக மாறுகிறது. அதோடு அல்லாமல் கார்போஃப்ளூரோ குளோரின் ஆக மாறுகிறது. இந்த கார்போஃப்ளூரோ குளோரினானது ஆக்சிஜனோடு வினைபுரிந்து குளோரோஃப்ளூரோ ஆக்சிஜனாக மாறுகிறது. அதோடு அல்லாமல் குளோரோ ஆக்சிஜனாக மாறுகிறது. குளோரினும் ஆக்சிஜன், அதாவது ஓசோன் மூலக்கூறு சேர்ந்தவுடன் குளோரோ ClO plus O2 ஆகிறது. இந்த ClO plus O2 chlorine அணுக்களாகவும் ஆக்சிஜனாகவும் மாறுகிறது. ஆக இந்த O3 என்பது ஆக்சிஜனாக மாறிவிடுகிறது. குளோரின், அந்த குளோரினுடைய வினைபுரிகின்ற குளோரின் அணுவாக மாறுவதால், அதாவது குளோரின் மூலக்கூறுவாக இருந்தது அணுவாக மாறுகிறது. வினைபுரிகின்ற அணுவாக குளோரினாக மாறும் பொழுது அப்பொழுது அந்த புற ஊதா ஓசோன் லேயரை தாக்குகிறது. அப்போ ஓசோன் லேயர் டிப்ளேஷன் ஆகிறது. இந்த ரியாக்டிவ் குளோரின் ஆட்டமானது ஓசோனை டிப்ளேஷன் ஆகிறது. அதாவது ஓசோனிலே ஓட்டை விழச் செய்கிறது. அப்போ அவ்வாறு ஓசோனிலே ஓட்டை, அந்த ஓசோனை அப்சார்ப் செய்து கொண்டு அவ்வாறு செய்யும் பொழுது புற ஊதா கதிர்கள் நேரடியாக பூமியை தாக்கிறது. அப்பொழுது உயிரினங்கள் மேல் அது பட்டு பல வியாதிகளை உண்டாக்கிறது. ஒவ்வொரு குளோரின் அணுவும் பல ஓசோன் மூலக்கூறுகளை தாக்கி, உதாரணத்திற்கு ஓசோன் 1% இழப்பு உண்டாகி 2% புற ஊதா கதிர்கள் பூமியை தாக்கிறது. 1% புற ஊதா கதிர்கள் ஓசோன் தாக்கியது என்றால் 2% புற ஊதா கதிர்கள் பூமியில் தாக்கிறது. இந்த ஓசோன் அடுத்ததாக ஓசோனை குறைக்கும் வாயுக்கள் என்னென்ன என்று பார்க்கின்றோம். இந்த ஓசோனை குறைக்கும் வாயுக்கள் CFC, HCFC, BFC இதிலெல்லாம் பயன்படுத்துகிறார்கள் இந்த ஓசோனுடைய வாயுக்களை. இந்த ஓசோன் குறைவினால் ஏற்படும் பாதிப்புகள், இந்த ஓசோன் குறைவினால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகின்றது என்றால் ஸ்கின் கேன்சர் ஏற்படுகிறது. அடுத்ததாக ஆக்டிவ் கெரட்டிட்டிஸ் என்றால் தோல்வியாதி ஏற்படுகிறது. கண் குருடாகிறது, நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. அதோடு அல்லாமல் தண்ணீரில் மிதக்கும் பைட்டோ பிளாங்டான் என்ற ஒரு மிதக்கும் தாவரம், அதுதான் சூரியனிலிருந்து ஒளி வெளிச்சத்தை எடுத்துக்கொண்டு உணவு தயாரிக்கிறது. அந்த பைட்டோ பிளாங்டான் மீனிற்கோ மற்ற சிறு சிறு உயிரினங்களுக்கு உணவாகிறது. எனவே இந்த பைட்டோ பிளாங்டான் பாதிப்பு ஏற்படும் பொழுது கடலிலே வாழ்கின்ற உயிரினங்கள் பாதிக்கிறது. எனவே தண்ணீரில் மிதக்கும் தாவரம் பாதிக்கிறது. மீன் மற்றும் லார்வா பாதிப்பு ஏற்படுகிறது. அடுத்ததாக பெயிண்ட், பிளாஸ்டிக் போன்றவை அந்த தன்மை மாறுகிறது. ஒரிஜினல் தன்மை பெயிண்ட் அடித்தோம் என்றால் அந்த பெயிண்டானது டீக்ரேட் ஆகிறது. அது ஒரு அந்த மரத்தை பாதுகாக்காமல் ஒரு சொர சொர என்று அதனுடைய தன்மையே மாறிவிடுகிறது, டீக்ரேட் ஆகிறது. அடுத்ததாக குளோபல் வார்மிங், உலகம் வெப்பம் அடைகிறது. இந்த ஓசோன் அதிகமாக, இந்த குளோரோஃப்ளோரோ கார்பன் அதிகமாகிறதால் இந்த உலகமும் வெப்பம் அடைகிறது. இந்த உலகம் என்னது பூமி கார்பன் டை ஆக்சைடு போன்று வினைபுரிகிறது. அதாவது அப்போ பூமியிலிருந்து சூரியனிலிருந்து வருகின்ற ஒளிக்கதிர்களை இவைகள் வாங்கி கொண்டு மறுபடியும் அட்மாஸ்பியருக்கு செல்ல விடாமல் பூமியை வெப்பமடை செய்கிறது. அடுத்ததாக ஓசோனை எவ்வாறு அளக்கிறார்கள் என்றால் அதற்கு யூனிட்டுக்கு டாப்சன் யூனிட் என்று பெயர். இந்த டாப்சன் யூனிட் என்பது என்றால் ஒரு 0.01, அதாவது ஒரு மில்லிமீட்டரிலே நூறில் ஒரு பங்கு, 0.09, நூறில் ஒரு பங்கு, எவ்வளோ நூறில் ஒரு பங்குங்கிறது ஒரு மில்லிமீட்டரிலே நூறில் ஒரு பங்கு, மிகச்சிறிய கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தடிமனுடையது. அதுவே டாப்சன் யூனிட் என்று பெயர். இந்த டாப்சன் யூனிட்டு இந்த உஷ்ணமண்டலத்திலே இது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது. த டிராபிக்கல் ஏரியாவிலே, அதாவது பூமத்திய ரேகை ஒட்டி 350 டாப்சன் யூனிட் இருக்கிறது. அதாவது சப்டிராபிக்கல் என்ற ஏரியாவிலே மித வெப்ப மண்டலத்திலே 250 டாப்சன் யூனிட் இருக்கிறது. 250 இன்ட்டு 0.01. அதே போல் துருவ மண்டலத்திலே 450 டாப்சன் யூனிட் இருக்கிறது. இந்த ஓசோன் டிப்ளேஷனை குறைக்க வேண்டும். மறுபடியும் ஓசோன் ரிப்ளனிஷ்மெண்ட் ஆக வேண்டும். ஆகவே இந்த குளோரோஃப்ளூரோ கார்பனை ஏசி, ஃப்ரிட்ஜ் இவர்களில் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று உலக மாநாடு, உச்சி மாநாடுகள் வலியுறுத்தி தற்பொழுது தடை செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த ஓசோன் மண்டலத்தை பாதுகாப்பதற்காக அவ்வப்பொழுது உச்சி மாநாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவைகளில் குறிப்பாக இது 1907இலே முதல் முதலாக குளோரினும் ஃப்ளூரினும் கார்பன் ஆட்டம், அது கார்பன் ஆட்டம் எவ்வாறு சேர்கிறது என்று Belgium chemist Frederick Smuts synthetically produced group of molecules சிந்தட்டிக்காக அவர் செய்திருக்கிறார். அடுத்ததாக சிந்தட்டிக் அவரே உற்பத்தி செய்து ஒன்றோடு ஒன்று சேர்த்து விளைவுகளை பார்த்திருக்கின்றார். அந்த விளைவுகள் வளிமண்டலத்தில் ஏற்பட்டால் என்ன நடக்கும்? அதோடு இல்லாமல் 70இலே British scientist James E Lovelock என்பவர் அட்மாஸ்பியரிலே சிஎஃப்சி இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார். அடுத்ததாக இவ்வாறு பல உலக உச்சி மாநாடு நடந்திருக்கிறது. குறிப்பாக 1989இலே சிஎஃப்சி டாக்ஸேஷன் ஸ்கீம் என்று கொண்டு வந்திருக்கிறார்கள். 92இலே East German company Foron presents the first CFC and HFC free refrigerator. முதன் முதலாக ரெஃப்ரிஜரேட்டரை பயன்படுத்தாமல், குளோரோஃப்ளோரோ பயன்படுத்தாமல் ஃப்ரிட்ஜையும் மற்றும் ஏசியையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அடுத்ததாக 95இலே Nobel Prize awarded for presenting their work on ozone depletion. Ozone டிப்ளேஷனை குறைப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் என்று கண்டுபிடித்ததற்காக நோபல் பிரைஸ் கொடுக்கப்பட்டது 1995இலே. அதோடு அல்லாமல் 2007இலே Intergovernmental Panel on Climate Change அவர்கள் இந்த கிளைமேட்டில் என்னென்ன நிகழ்கிறது, அவைகளை இந்த ஓசோன் லேயரை எவ்வாறு பாதுகாப்பது என்று உலக நாடுகளுக்கு அவ்வப்பொழுது அறிவுரை கூறுவதற்காக இந்த ஐபிசிசி என்ற அமைப்பு 2007இலே அமைக்கப்பட்டது. So with this we conclude this video.